Hi friends, welcome to Trending Topics. அப்படின்னு பார்க்க போனால் சிவகார்த்திகேயனோட படம் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டுக்காளி திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குல. ஸோ அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு அதிருப்தியை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றிருக்கு. ஸோ அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் பிடிக்கல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை யாரும் பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி தனுஷன் வந்து ஒரு சம்பவம் பண்ணிட்டாப்புல. வாழை திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ் சார் டேரக்ஷன் வந்திருக்குல. ஸோ அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இது ஒரு அற்புதமான படைப்பு, அழகான படைப்பு, உங்களை வியக்க வைக்கிற படைப்பு, நீங்கள் வந்து அதிர்ச்சியாக்குற படைப்பு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து ட்வீட்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருப்பீங்க, சிரிப்பீங்க, அழுவீங்க, எல்லாமே வந்து ரசிப்பீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் நான் சொல்லும் போது அந்த படம் வாழை படம் வந்து தனுஷ் நான் வந்து ஒரு ப்ரொமோஷன் ட்வீட்டாகவே போட்டிருக்காங்க. ஆனால் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8.6 ரேட்டிங்ஸ் தாண்டி போய் புக் my ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக புக் பண்ணுற திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா வாழை திரைப்படம் இருக்குது. ஸோ வாழை வந்து பயங்கரமான ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள் மத்தியில் வந்து பெற்றிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வாழை படம் தான் வின் ஆயிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷனில் வந்து கொட்டுக்காளி படம் வந்து பார்த்தீங்கன்னா வினோத் சார் டேரக்ஷனை வந்து இருக்குது. ஸோ வந்து அந்த படம் வந்து சூரி டைரக்ஷனை வந்து ஒரு தேர்டு ஹேட்ரிக்குன்னு சொன்னாங்க. ஸோ தேர்டு ஹேட்ரிக்கு அவங்க என்றைக்கு தனுஷ் நான் வந்து அங்கே மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேசினாங்களோ அன்றைக்கே வந்து தோத்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதோட கொட்டுக்காளியோட ரெஃப்ளெக்டாக தனுஷ்னாவோட கர்மா பூமராங் சொல்லுவாங்களே. ஸோ தனுஷ்னாவை நீங்கள் எப்படி பேசுனீங்களோ அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கொட்டுக்காளி படம் நக்கிட்டு போயிடுச்சு. அதான் உண்மையான விஷயம். ஸோ இதுதான் Dhanush fans always is ultimate. So இதை பற்றி உங்களுக்கு தந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனல் பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.